ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், அக்டோபர் 21. நாடகம் என புரிந்து இருந்தால் எது நினைவு இருக்க வேண்டும்? ஆரம்பம் முதல் கடைசி வரை நினைவு இருக்க வேண்டும். சிவத்தந்தையின் நினைவின் மூலம் எது அடைய வேண்டும், பிறகு எது இருக்காது? ராவணன் மீது வெற்றி அடைய வேண்டும். பிறகு சண்டை, துக்கம் போன்ற வார்த்தை இருக்காது. பக்தி மார்க்கத்தில் எதை அடைந்தோம், பிறகு எங்கு செல்ல மாட்டோம். செலவு செய்து ஏமாற்றம் அடைந்தோம், பிறகு எந்த ஒரு குருவிடமும் செல்ல மாட்டோம். எதனுடைய நினைவு சின்னம் கண்டிப்பாக உருவாகும்? நாம் ராஜயோகம் கற்றுக்கொள்வதின் நினைவு சின்னம். எது மிக மிக அதிசயமானது? சிவன் காட்சி காட்டி சித்திரங்களை வரைய வைத்தார். தவறு இருந்தால் பிறகு காட்சி காட்டி அதை சரி செய்ய வைத்தது. பக்திக்கும் ஞானத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? பக்தி வளர்ந்து வளர்ந்து தமோ பிரதானமாகிவிட்டது. ஞானத்தில் சதோ பிரதானமாக முயற்சி செய்கிறார்கள். முழு உலகமும் சுத்தமாவதற்கு அதிக காலம் பிடிக்கும். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
ஞானத்தை தாரணை செய்ய முடியவில்லை என்றாலும் யோகத்தினால் தூய்மையாகிறோம். கர்ம பந்தனம் சாம்பலாகி கர்மாதீத நிலை ஆகிறோம். நன்றி. ஓம் சாந்தி.